மூணாவது வாட்டி கழிச்சு எடுக்கிற வீடியோ சார், பார்த்துக்குங்க. குறவுனே வந்தாலும் வலிச்சு இதில். ஹாய், வணக்கம். வத்திராப்பு தாலுகா, கூமாப்பட்டி போஸ்ட், கொடிக்குளம் ஊராட்சி சு சுகாதார மையத்தில் வந்து சின்ன பிள்ளையெல்லாம் விளையாடுதுங்க. சின்ன பிள்ளையெல்லாம் விளையாடுது. ஊசியெல்லாம் அப்படியே போட்டு போயிடுறாங்க. ஏ, இந்த ஊசி யாரா கொடுத்தது உங்களுக்கு? இந்த ஊசி எங்கடா கிடந்துச்சு?
சாக்கடைக்குள்ள கிடந்துச்சு.
ஆ, இதுக்கு முன்னாடி எத்தனை ஊசி எடுத்து ஊர்னிக்குள்ளே எறிஞ்சீங்க?
சாக்கடைக்குள்ள. நான் ஊருக்கு எரியவே இல்லை.
ஆ, அந்த ஊசி ஆ
ஊசி நாடுக்கவே இல்லை.
ம் இந்த ஊசியெல்லாம் எடுக்கக்கூடாது என்ன, சரியா? ஏதாவது ஊசி போட்டிருப்பாங்க, ஊசிலாம் எடுக்கக்கூடாது. வாயிலெல்லாம் ஏய் தொடக்கூடாது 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 போடுங்க.
ஊசி குத்தி.
ஆ, ஊசி குத்தி விட்டானா? சரி, இந்த ஊசியெல்லாம் எடுக்கக்கூடாது.
ஆமா.
ம் ம் சுகாதார மையம் சுகாதார அற்ற முறையில் இருக்குது.
ஊசி கிடக்கான், அதை போட்டாக வராங்கல்ல, அங்கிட்டு போடலங்கிறாப்புல. அதெல்லாம் தெரியாது. அது அந்த அம்மா கொண்டாந்து இங்க உடனே அவங்க குப்பையை பூரா இங்கே தான் போடுறாங்க. இது என்ன செய்ய போற? போட்டோ எடுத்து
ஐயாப்பா,
இது ஊசி நாலு ஊசி தான், பத்து ஊசி உள்ளே போட்டாச்சு.
அந்த அவளை போட்டோ எடுத்து அனுப்ப அவளுக்கு சரண்யாளுக்கு.
சரண்யாவுக்குள்ள நான் சேர்மனுக்கு அனுப்பிவிடுவேன். சரண்யாவுக்கு எதுக்கு அனுப்ப?
அந்த அக்கா கேட்டுச்சு.
பூரா இது என்ன சுகாதார மையம் மாதிரியா இருக்குது? வணக்கம். வத்திராப்பு தாலுகா, கூமாப்பட்டி போஸ்ட், கொடிக்குளம் ஊராட்சி ஒன்றியம், சுகாதார மையம் பார்த்துக்குங்க. பூரா சுகாதாரமற்ற முறையில் நடைபெறுகிறது. போடுற ஊசி எல்லாம் வந்து சின்ன குழந்தைங்க பூரா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஊசி எடுத்து கையில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க இந்த குழந்தைங்க பூரா, பார்த்துக்குங்க. இது ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.